வணக்கம். பிளாஸ்டிக் தண்ணீர்ல கரையுமான்னு கேட்டா நம்ம எல்லாரும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனா உப்பு தண்ணீரில் கரையக்கூடிய புதிய வகை பிளாஸ்டிக்கை ஜப்பானிய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சாதனை படைச்சிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம கடைக்கு போய் சாப்பாடு வாங்கினாலும் சரி, இல்லை வாட்டர் பாட்டில், இல்லை ஜூஸ், இப்படி எது வாங்கினாலும் அது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் கவர்லேயோ தான் தர்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் பிளாஸ்டிக் ஒரு பகுதியாகவே மாறி போயிருக்கு. அதை நம்மளால் மறுக்கவே முடியாது. ஏன்னா பிளாஸ்டிக் பொதுவாகவே நீடித்து உழைக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதனால தான் வாட்டர் பாட்டிலேருந்து டிஃபன் பாக்ஸ் வர நிறைய பிளாஸ்டிக்கால் ஆனதை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதே நேரம் அது எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக ஒரு பிளாஸ்டிக் மக்கிறதுக்கே பல வருடங்கள் ஆகும். பிளாஸ்டிக்கை உடைக்கும் போதோ இல்லை அதை அழிக்கும் போதோ அதன் மூளையில் உள்ள மூலக்கூறுகள் மைக்ரோ பிளாஸ்டிக்கை உருவாக்கும். இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் ரொம்பவே ஆபத்தானது. சமீபத்தில் கூட மனித உடலின் ரத்தத்தில் மைக்ரோ பிளாஸ்டிக் கலந்திருப்பதா ஒரு ஆராய்ச்சியில சொன்னாங்க. உப்பு தண்ணீரில் கரையும் இந்த புதிய பிளாஸ்டிக் அந்த மாதிரி எந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கையும் விட்டு செல்வதில்லை என்றது தான் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கு. பிளாஸ்டிக்கோட நன்மை என்னன்னு பார்த்தோம்னா அது உறுதியானதாகவும் நீடித்து உழைக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஏன்னா அவற்றின் மூலக்கூறுகள் ஒன்றாக வைத்திருக்கும் வலுவான கோவலன் பிணைப்புகளால் ஆனது. அதனால தான் நம்ம அதை ஈஸியாக உடைக்க முடியாது. பேக்கேஜிங் முதல் பொம்மைகள் வர எல்லாத்திற்கும் ஏற்றதா இந்த பிளாஸ்டிக் இருக்கு. ஆனால் அதே வலுவான பிணைப்புகள் தான் ஒரு பிளாஸ்டிக் பொருள் நம்ம யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி எறியும் போது ஒரு பிரச்சனையாக மாறுது. நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிந்த அந்த கவராக இருக்கட்டும் இல்லை பிளாஸ்டிக் பொருளாக இருக்கட்டும், அது உடைந்து மக்கி போவதற்கு பல வருடங்கள் ஆகுது. பல நூற்றாண்டுகளாக கூட குப்பை கிடங்குல அப்படியே தான் இருக்கும். அது உடைந்து போகும்போது நம்ம சொந்த உடல்கள் உட்பட இயற்கை உலகின் அனைத்து மூலைகளிலும் தோன்றும் மைக்ரோ பிளாஸ்டிக் துண்டுகளை உருவாக்குகிறது. இதுதான் நம்ம வாழ்க்கைக்கும் ஆரோக்கியத்திற்கும் அழிவை ஏற்படுத்துகிறது. அதனால தான் சுற்றுச்சூழலுக்கு இந்த மாதிரி எந்த பாதிப்புகளும் ஏற்படுத்தாதபடி ரிக்கன் ஆராய்ச்சியாளர்கள் தற்போது ஒரு புதிய வகை பிளாஸ்டிக்கை உருவாக்கியிருக்காங்க. இது நமக்கு தேவைப்படும் போது வழக்கமான பொருட்களைப் போலவே சிறப்பாக செயல்படும். அதாவது ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நீடித்து உழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் அது நமக்கு தேவையில்லாத போது நம்ம தூக்கி எறியும் போது அது பாதுகாப்பான சேர்மங்களாக எளிதில் உடைந்து போகக்கூடியதா இருக்கு. இது சூப்பர் மாலிகுலர் பாலிமர்கள் என்றழைக்கப்படும் பொருட்களால் ஆனது. அதாவது மீளக்கூடிய பிணைப்புகளை கொண்டுள்ளது. அதனால தான் இது ஒட்டும் பொருட்களைப் போல செயல்படுகின்றது. அதாவது இதை நம்ம இணைக்கலாம், அகற்றலாம் மற்றும் மீண்டும் இணைக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
பிளாஸ்டிக்கை வழக்கமான பயன்பாடுகளுக்கு தேவைப்படுற மாதிரி உருவாக்கணும். அதே நேரத்தில் அது நமக்கு தேவையில்லாத போது அது விரைவாக உடைந்து லேசான சூழ்நிலைகளில் நச்சுத்தன்மையற்ற சேர்மங்களை மட்டுமே விட்டு செல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வகை சூப்பர் மாலிகுலர் பாலிமரை உருவாக்க ஆராய்ச்சியாளர்கள் முடிவு பண்ணாங்க. பல்வேறு மூலக்கூறுகளை பரிசோதித்த பிறகு ஆராய்ச்சியாளர்கள் சரியான பண்புகளை கொண்ட ஒரு குறிப்பிட்ட கலவையை அடையாளம் கண்டனர். அதாவது சோடியம் ஹெக்ஸாமெட்டாபாஸ்பேட். இது ஒரு பொதுவான உணவு சேர்க்கை மற்றும் உரங்களில் பயன்படுத்தப்படும் குவானிடினியம் அயனிகளை அடிப்படையாக கொண்ட மோனோமர்கள் ஆகும். இந்த இரண்டு சேர்மங்களும் தண்ணீரில் ஒன்றாக கலக்கப்படும் போது அவை ஒரு பிசுபிசுப்பான பொருளை உருவாக்குகின்றது. அதை உலர்த்தி பிளாஸ்டிக்குகளை உருவாக்க முடியும் என்று கண்டறிந்தார்கள். இரண்டு பொருட்களுக்கு இடையிலான எதிர்வினை மூலக்கூறுகளுக்கு இடையில் உப்பு பாலங்களை இது உருவாக்குகிறது. இது வழக்கமான பிளாஸ்டிக்கை போல பொருளை வலுவாகவும் நெகிழ்வாகவும் ஆக்குகிறது. இருப்பினும் இது உப்பு நீரில் ஊற வைக்கப்படும் போது எலக்ட்ரோலைட்டுகள் அந்த பிணைப்புகளை திறக்கின்றது. இதனால் இந்த பொருள் கரைந்து விடுகிறது. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ்ல தண்ணீருக்கு மேலே உள்ள வலுவான பிணைப்புகளையும் அது உப்பு நீரில் மூழ்கும் போது எவ்வாறு உடைகின்றன என்பதையும் காட்டும் புதிய பிளாஸ்டிக்கின் ஒரு கற்பனை தோற்றமாகும். நடைமுறையில் இந்த பொருள் பயன்பாட்டின் போது சாதாரண பிளாஸ்டிக்கை போலவே வலிமையானது என்றும் எரியாதது என்றும் நிறமற்றது மற்றும் வெளிப்படையானது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
உப்பு நீரில் மூழ்கி இருந்தாலும் இந்த பிளாஸ்டிக் சுமார் எட்டரை மணி நேரத்தில் முழுமையாக கரைந்து விடுகிறதாம். எந்த ஒரு சிதைக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருளுக்கும் ஒரு பெரிய தடை உள்ளது. அதாவது நம்ம இப்போ இந்த புதிய கரையக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி ஒரு பொருள் செஞ்சு அதை யூஸ் பண்ணும்போது நம்மளே அறியாமல் அது மேலே உப்பு தண்ணி பட்டாலோ இல்லை வேறு ஏதாவது லிக்யூட் அல்லது திரவங்கள் படும்போது அது கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹைட்ரோபோபிக் பூச்சுகளை பயன்படுத்துறனால இந்த பொருள் முன்கூட்டியே உடைவதை தடுக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. நாம் அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணிட்டு வேண்டாம்னு நினச்சோன்னா அதோட மேற்பரப்பில் ஒரு கீறல் போட்டு உப்பு தண்ணீரை அதில் ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த கீறல் வழியாக நம்ம உப்பு நீரை ஊற்றும் போது இந்த பொருள் விரைவாக கரைந்து விடும்னு சொல்லியிருக்காங்க. சில மக்கும் பிளாஸ்டிக்குகள் தீங்கு விளைவிக்கும் நுண் பிளாஸ்டிக்குகளை விட்டு செல்லும் அதே வேளையில் இந்த பொருள் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸாக உடைகிறது. இது தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகளுக்கு பயனுள்ள ஊட்டச்சத்துகளாகும். இருந்தாலும் இதில் அதிகப்படியான அளவு சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கும். இதனால மறுசுழற்சியின் பெரும்பகுதியை சிறப்பு ஆலைகளில் செய்வதே சிறந்த செயல்முறையாக இருக்கலாம் என்றும் இந்த செயல்முறையின் போது விளையும் கூறுகளை எதிர்கால பயன்பாட்டிற்காக மீட்டெடுக்க முடியும் என்றும் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு பகுதி கடலில் செல்லும் போது தற்போதைய பிளாஸ்டிக் கழிவுகளுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் குறைவான தீங்கை விளைவிக்கும், அதே நேரத்துல நன்மை பயக்கும் என்றும் சொல்லியிருக்காங்க.